Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முள்ளங்கி மசாலா சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி மார்னிங் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணியிருந்தேன். அந்த ஒரு பெரிய முள்ளங்கி தேய்ச்சி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பல் மலை பூண்டு சீவி வச்சுருக்கேன் சின்ன ஓட்டையில். ஒரு சி அரை துண்டு இஞ்சியும் நல்லா சன்னமான ஓட்டையில் பூ போல் தீவி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே பச்சையாக தான் துருவி வச்சுருக்கேன். கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் கால் டீஸ்பூன் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் சாம்பார் பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சு ஜீரகம் தாளித்து கொட்டிக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் நல்லா பொரிஞ்சோன்னா துருவி வச்சுருக்கிற பூண்டு நல்லா ரெண்டு பல்லு, உங்களுக்கு வாசனை பிடிக்கும்னா ஒரு மூணு பல்லு பூண்டு கூட நல்லா துருவி வச்சுக்கோங்க. அப்புறம் துருவி வச்சு இஞ்சி நல்லா பூ போல் துருவி வச்சுருக்கேன் இஞ்சி, அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு குட்டி பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி நம்ம சில்லி பவுடர், சாம்பார் பவுடர் எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் சின்ன பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய முள்ளங்கி, நல்ல பெரிய முள்ளங்கிங்க, தோல் சீவிட்டு நல்லா சின்ன ஓட்டையில் பூ போல் தீ நல்லா சீவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த காய்கறியே சாப்பிடாம அடம் பிடிக்கும் பார்த்தீங்களா பசங்க, அதுங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா சப்பாத்தியில் முள்ளங்கி இருக்கிறதையே அதுங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த காரம், அந்த ம மசாலா வாசனை இதுக்கே சாப்பிட்ருவாங்க பசங்க. Chilli powder, sambar powder, garam masala powder, மஞ்சள் பொடி எல்லாம் கால் கால் டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தொக்கு மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. முள்ளங்கியோட அந்த வாசனை போயிடும். கண்டிப்பாக சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நல்ல ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி தாராளமாக சேருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லை கொத்தமல்லி. இந்த அளவுக்கு நல்லா தொக்கு மாதிரி நான் எப்படி வதக்கியிருக்கேன்னு பாருங்கள். கொஞ்சம் சூடு ஆறின பிறகு மாவில் சேர்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப அவசரம், வெது வெதுப்பாக இருக்குது, நான் உடனே சேர்த்துட்டேன். நல்லா இந்த மாதிரி சாஃப்ட்டு சப்பாத்தி மாவாக பிசைஞ்சுக்கோங்க. அது மேலாப்பில் குக்கிங் ஆயில் விட்டு நல்லா இழுத்து பிசைஞ்சு இன்னொரு தடவை அப்படியே ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும் சப்பாத்தி. இது நீங்கள் பட்டர்லேயோ இல்லை நெய்யிலையோ இல்லைன்னா குக்கிங் ஆயில், கடலெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில்னு எதில் வேணாலும் நீங்கள் போட்டு எடுக்கலாம். ஆனால் பட்டரில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட பட்டர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பட்டரில் ட்ரை பண்ணுங்கள். பட்டர் போட்டு நீங்கள் இதை வந்து சுட்டு எடுக்கும்போது அவ்வளோ வாசமாக இருக்கும். சும்மா டொமேட்டோ சாஸ் வச்சுக்கிட்டே சாப்பிட்றலாம். இதுக்கு கேரட்டு, வெள்ளரிக்காய், வெங்காயம்லாம் தயிர் பச்சடியோட சூப்பராக சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட காய்கறியே இல்லைன்னா வெறும் தயிர் கூட வச்சு சாப்பிடுங்க, கலக்கலாக இருக்கும். இது கூட நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டாலும் பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank.